20 December 2023, end of the year. இந்த கிளைமேட், இன்றைய கிளைமேட் இதுதான். எதிரே வரக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவுக்கு ஒரு அடர் பனி, மழை இல்லை, மழை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இந்த பனியோட தாக்கம், இந்த அடர் பனி, கிளைமேட் வார்மாக தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப ஒரு பனி மூட்டம் காணப்படுகிறது. இது நம்ம இருக்கிறது கீழ்பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிம்கானா கிரவுண்ட். அதிக மழை பொழிவு ஏற்படக்கூடிய பகுதியில், ரெக்கார்டாகக்கூடிய பகுதியில் ஒன்று. இது மெயின் ரோடு. இது வந்து பிரதான சாலையாக இருக்குது. போகிற வாகனங்கள் அப்படியே மறைஞ்சிருது பார்த்தீங்களா? இதுதான் இது பியூட்டி. இந்த கம்பி வேலிக்கு உள்ள ஏரி முற்றிலுமாக கண்ணுக்கு தெரியலை. அந்தளவுக்கு ஒரு அடர் பனியாக காணப்படுகிறது இன்றைய கால நிலை, காலை நிலை. மேபி டைம் ஆக ஆக இது மாறலாம். கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இருந்தாலும் அந்த பேர்ட்ஸ், அந்த சவுண்ட் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கு இல்லையா? Paradise on earth Kodaikanal. மீண்டும் ஒரு அப்டேட்டோட சந்திப்போம் நண்பர்களே. பனி விலகட்டும், வரக்கூடிய பயணிகள் மகிழும் வகையில் கொஞ்சம் பெட்டர் கிளைமேட் உருவாகுன்ற ஒரு நம்பிக்கையோடு அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் Abbas, Kodai smile YouTube channel, Kodaikanal.